கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் எஸ்ராவின் புஸ்தகத்தை நாம் காலை தியானங்களிலே சிந்திக்க இருக்கிறோம். இந்த எஸ்ராவின் புஸ்தகம் கிமு 458ஆம் ஆண்டு எழுதப்பட்ட புஸ்தகம், அல்லது அந்த நாட்களில் நடந்த சம்பவங்களை தழுவப்பட்டு எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் என்று நம்பப்படுகிறது. இந்த நூலின் ஆக்கியோன் எஸ்ரா என்று யூதர்களுடைய பாரம்பரிய செய்திகள் நமக்கு கூறுகிறது. இந்த எஸ்ரா என்பவர் ஆரோனின் குடும்பத்தில் தோன்றியவர். இவர் ஒரு வேத பாரகன், அதாவது வேதத்தை போதிப்பவர், ஆங்கிலத்தில் ஸ்கிரைப் என்று சொல்வார்கள். இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனிலே இருந்த நாட்களிலே இவர் பாபிலோனிலே பிறந்து வளர்ந்தவர். ஆனால் இஸ்ரவேல் மக்களை எருசலேமுக்கு வழி நடத்தி வந்தவர். இஸ்ரவேல் மக்கள் 3 கட்டங்களிலே எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள், பாபிலோனில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தவர்கள். முதலாவது செருபாபேலினுடைய நாட்களிலே ஒரு குழுவினரும், இரண்டாவது எஸ்ராவினுடைய நாட்களிலே இரண்டாவது குழுவினரும், மூன்றாவதாக நெகேமியாவுடைய நாட்களிலே மூன்றாவது குழுவினரும் பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு திரும்ப வந்தனர். இவர்கள் வந்ததனுடைய நோக்கம், ஒருவேளை இந்த இரண்டாம் பயணத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், 1 முதல் 6 அதிகாரங்கள், எஸ்ரா 1 முதல் 6 அதிகாரங்களிலே கர்த்தருடைய ஆலய கட்டுமான பணியை நிறைவேற்றி ஆலயத்தை செயல்படுத்த வேண்டும். அடுத்து 7-10 வசனங்களிலே இஸ்ரவேல் மக்கள், அதாவது யூத மக்களை ஆவிக்குரிய பிரகாரமாக உயிர்ப்பிக்க வேண்டும். இந்த இரண்டு நோக்கத்துக்காக தான் எஸ்ரா பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு வராரு. ஒருவேளை அவர் அந்த பாபிலோன் பெர்சிய அரண்மனையிலிருந்து இல்லை அந்த பகுதியிலிருந்து எருசலேமுக்கு வந்தது எதற்கு ஒப்பா இருக்குமே என்றால், இந்த நாட்களில் ஒருத்தர் வந்து துபாயில் வாழ்ந்துட்டு இருக்கிறவர் திடீர்னு ஒரு சின்ன கிராமத்துக்கு திரும்ப போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இடம்தான் எருசலேம். பாழாய் கிடந்த ஒரு இடம். அங்கே பெரிய ஒரு எதிர்காலத்திற்கான ஒரு நம்பிக்கையற்ற ஒரு இடமாக இருந்தது. ஆனால் எஸ்ரா இருந்த இடமும் உலக பிரசித்தி பெற்ற ஒரு இடம். ஆனால் அதை விட்டுவிட்டு அவர் எருசலேமுக்கு கடவுளுடைய ஊழியத்திற்காக வருகிறார். எஸ்ரா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன். இது ஒரு அழகான ஒரு வேத வசனம். இந்த முதல் வசனமே என்னை மிகவும் கவர்ந்த ஒரு வசனம். இதுல பார்த்தீங்கன்னா, எரேமியாவினுடைய வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி. எரேமியா 25ஆம் அதிகாரம் 12ஆம் வசனமும் 29ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நம்ம வாசிப்போமே என்றால், இஸ்ரவேல் மக்கள் 70 வருடங்கள் பாபிலோனிலே சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் 70 வருடத்திற்கு பின்பு கர்த்தர் அவர்களை மீண்டும் சொந்த இடத்திற்கு எருசலேமுக்கு திரும்ப வர செய்வார், இஸ்ரவேலுக்கு திரும்ப வர செய்வார் என்ற வாக்குத்தத்தம் நிறைவேறுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் தன்னுடைய வாக்குகளுக்கு உண்மையுள்ளவர். இரண்டாவது, யார் மூலமாக தேவன் இந்த செயலை நடப்பிக்கிறார் என்றால், கோரேஸ் என்ற ராஜா. இந்த ராஜாவை குறித்து ஏசாயா 44ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த கோரேஸ் என்ற ராஜாவின் நாட்களிலே இஸ்ரவேல் மக்கள் மீண்டும் எருசலேமுக்கு திரும்ப வருவார்கள் என்று. இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஏசாயா 600ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். அதாவது இந்த சம்பவங்கள் நடைபெறுவதற்கு ஏறக்குறைய 200 வருடங்களுக்கு முன்பதாக வாழ்ந்தவர். ஆனால் 200 வருடங்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் பெயர் சொல்லி 200 வருடங்களுக்கு பின்பதாக இப்படி ஒரு ராஜா வருவான், அந்த ராஜா உங்களை விடுவிப்பார் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கர்த்தர் சகலத்தையும் அறிந்தவர், அவர் திட்டமிட்டது தடையில்லாமல் நடைபெறும் என்று இந்த வசனங்கள் மூலமாக உறுதிப்படுகிறது. இப்ப இந்த கோரேஸ் ராஜாவினுடைய நாட்களை குறித்து தானியேலின் புஸ்தகத்திலும் நாளாகம புஸ்தகத்திலும் கூட நம்ம வாசிக்கின்றோம். இப்போ இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய பாடம் என்னவென்றால், சில வேளைகளில் தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய சொந்த அலுவல்களில் ரொம்ப பிஸியாயிடுறாங்க. இப்போ இஸ்ரவேல் மக்கள் செருபாபேலுடைய தலைமையில் முதல் முறை எருசலேமுக்கு திரும்ப வந்தாங்க. எதுக்கு வந்தாங்கன்னா, ஆலயத்தை கட்டணும்னு வந்தாங்க. ஆலயத்தை கட்ட ஆரம்பிச்சாங்க. கட்ட ஆரம்பிச்சவொடனே கொஞ்சம் கொஞ்சம் எதிர்ப்புகள் வந்தது. உடனே ஏறக்குறைய 15 வருடங்கள் அந்த செயலை நிலுவையில் வைத்து விட்டார்கள். அதுக்கப்புறம் 15 வருடங்கள் கழித்து தேவன் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்க வேண்டும், எருசலேமின் வாழ்க்கை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று விரும்பினதுனால தேவன் தன்னை அறியாத ஒரு அந்நிய ராஜாவுடைய இருதயத்துல கிரியை செய்கிறார். இந்த கோரேஸ் என்பவன் யெகோவாவை தொழுது கொள்கிற, வேதத்தின் தேவனை தொழுது கொள்கிறவன் அல்ல. அவன் ஒரு பெர்சிய ராஜா, பெர்சிய தெய்வங்களை அவன் வணங்கி வந்தான். ஆனால் அவனுடைய இருதயத்துல தேவன் என்ன பண்றாரு? பேசி இஸ்ரவேல் மக்களை அனுப்புறாரு. அதாவது கோயிலை கட்டுறதுக்காக அவர் என்ன பண்றாரு? அனுப்புகிறார். நிறைய நேரங்கள்ல விசுவாசிகளாகிய நாம் கடவுளுடைய பணியை குறித்து வைராக்கியம் கொள்வதில்லை. அப்படி இருக்கும்போது கடவுள் என்ன பண்றாரு? ராஜாக்களை, நம்மை ஆள்பவர்களை கொண்டு நாம் அவருடைய திட்டத்தை செய்யும்படியாக நம்மை ஊந்தி தள்ளுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல யாரு ராஜாவாக இருந்தாலும், யாரு பிரதம மந்திரியா ஜனாதிபதியாக இருந்தாலும், நம் தேவன் இறையாண்மை உள்ளவர். அவர் சகலத்தையும் ஆள்கிறவர். அவரது திட்டங்களை அவர் யார் மூலமாக கொண்டும் நிறைவேற்ற முடியும். அப்படி அவர் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம்தான் இந்த கோரேஸ் என்ற ஒரு அந்நிய ராஜா. இது கர்த்தருடைய வல்லமையையும் இறையாண்மையும் நமக்கு காண்பிக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் சகலத்தையும் அறிந்து சகலத்தையும் திட்டமிட்டு நேர்த்தியாக நடக்கிறார், நடத்துகிறவர். இந்த உலகத்துல நடைபெறுகின்ற அந்த அரசியல் மாற்றங்கள் எதுவுமே கர்த்தருடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதில்லை. எல்லாத்துலேயும் அவர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்திற்கு நேராக உலக அரசியலையும் அரசியல் தலைவர்களையும் அவர் நடத்துகின்றார். அவர்களை கொண்டு தன்னுடைய பிள்ளைகளை அவர் ஏவி தன்னுடைய திட்டங்களை அவர் செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த உன்னதமான தேவனுக்காக நாம் அவரை துதித்து அவரை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவன் தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.